விஷ்ணுவை வீட்டுக்கு அனுப்பிச்சதே நான் தான். விஷ்ணுவோட ஒய்ஃபை கூப்பிட்டு பேசினதே நான் தான். யாருமே வந்து அவனை வந்து ஹர்ட் பண்ணி மிரட்டலா அப்படின்லாம் எதுவுமே இல்லை. சைலண்ட்டாக பேச ஆரம்பிச்சதே நான் தான். எவிடன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம். எவிடன்ஸ் கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்களே, என் சிஸ்டர் வந்து ஏன், ஐ மீன் நம்மளோட சிஸ்டர் ஏன் மெசேஜ் பண்ணாங்க, அந்த வந்து நான் உன்னை தங்கச்சியாக பார்க்க முடியாதுன்னு சொன்னதே தவறான ஒரு விஷயம். அவள் பிளாக் பண்ணிட்டா. அண்ட் இது வந்து வேற மூலியமாலாம் வரல. இவ பயந்து இன்னொரு பையன் வந்து குரூப்ல இருக்கிட்ட அவங்ககிட்ட சொல்லி, அவன் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னான். எப்படி சொன்னானா, ஏ அவன் இப்படி மெசேஜ் பண்ணா இவன் வீட்டுக்கெல்லாம் கூப்பிடாத, அவன் ஒரு நல்ல பையன் இல்லை, ஆனால் அவன் சாரி தங்கச்சின்னு சொல்லிட்டா விட்டுடலாம். ஆனால் அடுத்த நாள் அவளே வந்து டைரக்டா என்கிட்ட வந்து அந்த மெசேஜ் வந்து அனுப்பிச்சா. ஸோ அவள் அனுப்பிச்சதுக்கப்புறம் நம்ம கேட்டு தான் ஆகணும். இது எந்த வீட்டோட பொண்ணா இருந்தாலும் தட்டி தான் கேட்கணும். இவன் வந்து அங்கே அவன் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், திமிரா உட்காந்து காலுக்கு மேலே கால் போட்டு, என் ஃப்ரெண்டு தான் நானும் வந்து இன்ஃபேக்ட் அவன் வந்து 28th of March வீட்டுக்கு வரும்போது நான் அவனோட கண்ணில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஸ்கேமில் மாட்டியிருக்கீங்க, ஓகேயா, எல்லா ப்ரெஷர் வந்து நம்ம வந்து நம்ம பார்த்துக்கலாம் என்னான்னு. ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா உண்மையாக இவங்க இன்னசென்ட் தான் நம்ம வந்து வீட்டுக்கு விட போகிறோம். யாருமே வந்து ஒரு ஃப்ராடு ஒரு பொம்பளை பொறுக்கி அந்த மாதிரி வீட்டுக்குள்ள விட போகிறது இல்லை. தெரிஞ்சா ஏன் விட போகிறோம், தெரிஞ்சா ஏன் விட போகிறோம்? அதுவும் இல்லாமல் நம்ம வந்து எந்த சரி நம்ம வந்து ஆமாம் நம்ம இதில் எல்லாம் இன்வால்வ் தான், ஆனால் வந்து ஏன் போலீஸ்க்கு போகலன்னு ஒரே ஒரு கேள்வி நீங்களா கேட்கறதுக்கு நான் சொல்கிறேன். அவன் புள்ள தாச்சி பொண்டாட்டி வந்து நான் வந்து முடியாது, நான் இப்போவே லேபரில் போயிடுவேன், எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல அழிய முடியாது, அந்த காரணத்துக்கே அவங்க இன்ஃபேக்ட் அவங்க வந்து இது வரைக்கும் அவங்க வெளியில வரல. அண்ட் நான் ஒரு விமனா சொல்ல, அது அவங்களோட ஸ்டோரி, அவங்களே வெளில வருவாங்க. வெளியில வரும்போது உண்மையா வெளியில வரும்.
அதுக்காகவே அந்த வீடியோ எடுத்துட்டேங்க.
ம் ம்
அவங்க அது டிவோர்ஸ் கோர்ட்டு பர்பஸ்க்காக வாங்குறானே வச்சுக்கோங்க.
ஆ
அது அவங்க முறையாக கோர்ட்டில் தான் சப்மிட் பண்ணணுமே தவிர அதை ஒரு பப்ளிக் இதில் போட்டு சோசியல் மீடியாவில் போட்டு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா ஆமா சார் சார் இரு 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 சார் சார் நான் அதை ஆன்சர் பண்றேன்.
அது எங்களுக்கும் விருப்பம் இல்லை.
பண்ண தப்பு சார், நம்மளுக்கு வந்து தெரியல சார், இது வந்து இவ்வளோ வைரலா போகும்னு நம்மளுக்கு கொஞ்சம் கூட தெரியல. நம்ம அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அஷ்மிதா மேம் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம 1 மினிட் வீடியோ தான் ரிலீஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க. இந்த 1 மினிட் வீடியோல இதுக்கப்புறம் நான் டிவோர்ஸ் வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொன்னாங்க. நம்மளும் வந்து இது வரைக்கும் நம்ம இன்னும் அவங்கள தான் நம்புறோம், அவங்க வெளியில வருவாங்க, அவங்க கதை வரும், நம்ம என்ன பண்ணோம்னு வந்து வெளி உண்மை வரும். நான் வந்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன், நாங்க நம்ம பண்ணது ஆமா போலீஸ்க்கு போல, ஆனா நம்ம என்ன பண்ணோம்னா சரி போலீஸ்க்குலாம் போவாண்டா, இவன் ஒய்ஃப் கிட்டே இது குத்துடலாம், நம்ம வந்து இதுக்கப்புறம் முடிச்சிடலாம், அவனோட ஃபேமிலியே கூப்பிட்டு ஃபோனு எல்லாம் அந்த நம்ம எடுத்த வீடியோ வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அந்த நைட்டே அவங்க ஃபோனோட தான் என் வீட்டை விட்டு போனாங்களே. அதுக்கப்புறம் அவங்க பேசின்னு தான் இருந்தாங்க. நான் வந்து அவங்க அகாடமி போனது உண்மைதான், நம்ம எல்லாம் பேசுனது உண்மைதான். ஆனால் நான் அதுக்குன்னு நான் வந்து உண்மையாக நான் சொல்கிறேன், நான் வந்து நான் ஓட பார்க்கல, நான் இங்கே பொய் சொல்ல போகிறதில்ல. நம்ம எல்லாம் வந்து படித்தவங்க, எல்லா படித்தவங்களும் மிஸ்டேக் பண்ணுவாங்க ஒரு லைஃப்பில். இப்போ யாருமே வந்து இந்த மிஸ்டேக் வந்து படித்து ஸ்காலர்ஷிப்லாம் வாங்கி இது வந்து ஒரு பிளான் பண்ணிலாம் இல்லை. பிளான் பண்ணி தான் அவன் சொல்கிறான் நம்ம பிளான் பண்ணோன்னு. ஏன் பிளான் பண்ணால் நம்ம ஏன் சரியாக பிளான் பண்ண போகிறது இல்லை? நம்ம ஏன் இவ்வளோ சொதப்ப போகிறோம்?
எங்களுக்கு தெரியாது இப்படி
நம்மளுக்கு தெரியாது இதெல்லாம்.
Video upload
நடக்கும்ட்டு.
உண்மையா நான் சொல்றேன், இதுதான் தெரியாது. இப்போ எனக்கு புரிஞ்சு, ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை கூட நம்ம வரவே கூடாதுன்னு. ஆனா இது புருஷன் பொண்டாட்டி சண்டை இல்ல, இது ஒரு ஹராஸ்மெண்ட் கேஸ் சார். இது வந்து ஹராஸ்மெண்ட் கேஸ் வந்து இப்போ அவன் வந்து மாத்துறான், பொய் சொல்றான், கிட்னாப்பிங். அதுவும் நம்ம 1 crore வாங்கியிருக்கோம்னு சொல்றான் சார். நம்மளுக்கு காசே தேவையில்லை சார், நம்மளுக்கு ப்ரூஃப் இருக்கு. நம்ம அவங்ககிட்ட ஒரு ரூபா கேட்கலன்னு
இல்ல, 1 crore வாங்குனீங்கன்னு சொல்லல, 1 crore
கேட்டோம், கேட்டு மிரட்டோம்,
கேட்டோம் மிரட்டோம்.
ரிட்டர்ன் பண்ணீங்கன்னு சொன்னாங்க.
போய் 100% போய். நம்மளுக்கு காசு தேவை இல்லை.
அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு.
இல்லை,
அதுக்கான எவிடன்ஸ்
நம்ம எல்லாம் வந்து படிச்சிருக்கோம், எல்லாம் ஹார்ட் ஏர்ன் பண்றோம், எல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் தான்.
we all have the evidence.
காசுன்னு எஸ், காசு வந்து எல்லாருக்கும் ஒரு நீடு இருக்கும். ஆனா இந்த மாதிரிலாம் எனக்கு நீடு இல்லை. நான் வந்து இவன் வேணா வந்து மற்றவங்களை ஏமாத்தி மற்றவங்களை வந்து இந்த மாதிரி பொண்ணுங்களுக்குலாம் மெசேஜ் பண்ணி காசு வாங்கிட்டு சாப்பிடலாம். ஆனால் நான் அப்படி இல்லை. நான் வந்து சின்ன வயசுலேருந்து வேலை செஞ்சு என்னோட ஒரு ஒரு ரூபாவை நான் ஏர்ன் பண்ணி, ஓப்பனாக சொன்னால் அஷ்மி மேம் கூட வந்து நான் ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஐடியலாக தான் நான் பார்த்தேன். ஆனால் இந்த 1 வீக் இதுக்கப்புறம் எனக்கு யாருமே நம்ப முடியலங்க.
சேம் இண்டஸ்ட்ரி.
எனக்கு இதான் ட்ரூத்.
இந்த ஒரு வாரம் நாங்க தூங்கல, இது
அண்ட் நம்ம
ஒரே ஒரே ஒரு
பண்ணல,
நீங்க இன்னொரு கேள்வி, ஒரு நிமிஷம் கேள்வி கேளுங்க ப்ளீஸ்.
ஒரே ஒரே அஸ்மிதா அவர்களுடைய விவாகரத்து வழக்குக்காக இந்த வீடியோ எடுத்து நீங்க உதவுனீங்களா உங்களுக்கு?
அப்படி கிடையாது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இல்லைங்க. நம்ம அஷ்மிதா வந்து
நீங்க ஒரு ஐடியல்னு சொல்றீங்க, அந்த ஐடியலுக்காக உதவுனீங்களா? அதான் நடந்துச்சா? ஒரு ஒரு டாப் உதவுனீங்களா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் அஷ்மிதா எப்படி நம்மளுக்கு தெரியும்னு சொல்லு. அஷ்மிதாக்கு நம்மள தெரியவே தெரியாது. அந்த நைட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஷ்ணு வந்து வீட்டில் இருக்கும் போது நான் விஷ்ணுவோட ஃபோன்லேருந்தே அஷ்மிதாவை கால் பண்ணேன். கால் பண்ணி, ஏன்னா நம்பர் கூட இல்லை, கால் பண்ணி இப்படி சொன்னோம். அந்த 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 எவிடன்ஸ் கூட நம்ம சப்மிட் பண்ண, நம்ம வந்து சும்மா பேச வரலங்க, எல்லா எவிடன்ஸோட தான் நம்ம வந்திருக்கோமே. அண்ட் அதுவும் இல்லாமல் ஃபைல் பண்ணிட்டு தான் நம்ம பேசுகிறோம்.
இல்லை மேடம், எவிடன்ஸ் விட்டுருங்க மேடம்.
இருங்க, நான் அந்த நாள் தான் அஷ்மிதா கிட்ட பேசினேன்.
வேற விஷயம். போலீஸ் என்கொயரியில தான் தெரியும்.
அன்னைக்கிலேருந்து இது வரைக்கும்
நீங்க ரெண்டு பேர் ஃபைல் பண்ணதில் யார் தப்புன்றது போலீஸ் என்கொயரியில தான் தெரியும்.
ஆமா, எஸ், ஓகே.
ரெண்டு பேருமே ஃபைல் பண்ணிருக்கீங்க, அதுக்காக இங்க அந்த ஆர்குமெண்ட்டே கிடையாது. கேள்வி என்னன்னா, உங்கள்கிட்ட அந்த வீடியோ வந்து அஸ்மிதா வந்து கேட்கும்போது என்ன சொல்லி கேட்டாங்க முதல்ல?
அஸ்மிதாவுக்கு உதவுனீங்க வரைக்கும்.
இது வந்து என்னோட டிவோர்ஸ் வந்து வாங்குறதுக்கு ஒரு எவிடன்ஸா இருக்கும்.
சரி,
அவங்களே வந்து இல்ல கொடுங்க. இன்ஃபேக்ட் நம்ம இதுவும் சொன்னோம், நம்ம எதுவுமே கொடுக்க போறது இல்ல, நம்ம ஸ்ட்ரைட்டா போலீஸ்க்கு தான் போக போறோம். ஐயோ ஐயோ ப்ளீஸ் போகாதீங்க. அவங்க மனசு விட்டு அவங்க கேட்டாங்க. அதுவும் ஒரு பொண்ணா எனக்கு புரியுதுங்க, அவங்க ஃபுல்லா பிரெக்னெண்டா இருக்கு. உண்மையா சொல்றேன், அவங்க இந்த லாஸ்ட் 1 வீக்ல அவங்க வந்து எல்லா ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நான் கண்ணால நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அது இல்லைங்க.
அவங்களோட ஸ்டோரி வெளியில வரும்.
மேடம் ஒரே நிமிஷம் மேடம்,
இல்ல, ஒரு விஷயம் கேளுங்க.
சொல்லுங்க.
விஷ்ணுவும் அஸ்மிதாவும் பிரிஞ்சிருக்காங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்.
அது அது நம்மளுக்கு அப்ப தெரியல.
ஒரே நிமிஷம்,
இல்ல, இப்படியே கூட வச்சுக்கோ, அவங்க ரெண்டு
ஆ
கேட்கறது எல்லாருக்குமே தெரியும், டிவோர்ஸ்ல இருக்குது.
பேரும் டிவோர்ஸ்ல இருக்குங்க.
ஆ
தெரியாது.
நீங்க விஷ்ணுவை பத்தி அஸ்மிதா சொல்ல வேண்டிய அவசியம் இப்போதைக்கு கிடையாது. ஒண்ணு வந்து அவங்க பேரண்ட்ஸை சொல்லியிருக்கலாம், இல்ல போலீஸை சொல்லியிருக்கலாம். ஏன் அஸ்மிதா சொன்னீங்க?
இருங்க இருங்க இருங்க. நான் ஏன் வந்து விஷ்ணுவோட பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லணும்?
சரி, அப்ப ஏன் அஸ்மிதா சொன்னீங்க?
ஏன் அஷ்மிதா தானே ஒய்ஃபு?
அஸ்மிதாவும் விஷ்ணு
இல்ல மேடம்,
ஏங்க அவர் டிவோர்ஸ்ன்னு இருக்கும்போது
அவங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அது தெரியாது.
டிவோர்ஸ் இன்னும் ஃபைல் பண்ணல.
அவங்க டிவோர்ஸ்ன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவங்க ஒன்னா தானே காமிச்சுட்டு இருக்காங்க உலகத்துக்கு. நான் அஷ்மிதா வந்து அந்த நாள் தான் நான் மீட் பண்றேன் ஃபர்ஸ்ட்டு.
இன்னும் ஃபைல் பண்ணல.
எப்போ வந்தீங்க?
அந்த நாள் தான் அவன் வந்து ஃபோன் கலெக்ட் பண்ண வந்தால
15ஆம் தேதி தான்.
15ஆம் தேதி நைட்டு 12 o'clock around.
15ஆம் தேதி மிட் நைட் அவங்க வந்தாங்க. 217 தான் அவங்க என் வீட்டை விட்டு போனாங்க. நம்ம உண்மையா வந்து அவ்வளோ குடும்ப ஆளா இருந்தாலும் அவ்வளோ மோசமான ஆளா இருந்தானா ஏன் வந்து ஒரு பிரெக்னென்ட் லேடி வந்து வீட்டில் வந்து 2 hours அவ்வளோ சேஃபாக உட்கார போறாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க கரெக்டான கேள்வி கேளுங்க ஃபர்ஸ்ட். நான் வந்து டிவோர்ஸ் ஆனது நம்மளுக்கு தெரியல.
இல்ல, டிவோர்ஸ் போறதே தெரியாது. இல்ல, நாங்க கரெக்டா கேட்கறோம்.
ஏன்னா டிவோர்ஸ் ஆனது நம்ம தெரியல.
கரெக்டா கேட்டு சொல்லாதீங்க.
விஷ்ணுவே வந்து போன்ல இருந்து அஷ்மிதாவை கால் பண்ணான்.
நீங்க பதில சொல்றது ஒழுங்கா சொல்லுங்க.
கரெக்டா கரெக்டா.
அதை விட்டுட்டு எங்களை கேள்வி
சொல்றேன்
இல்லைங்க, இப்போ இஷ்யூ என்ன
கேளுங்கிறீங்க.
இல்ல நீ
நீங்க தான் சொன்னீங்க அஸ்மிதாக தான் வீடியோ எங்க எதுக்கு விவாகரத்து
தெரியுங்களா? ஒரே ஒரு மேம், இந்த வீடியோவை நீங்க எடுத்து
ஆமா
கேட்டீங்க.
எவிடன்ஸ்க்காக போலீஸ்ல கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லிங்கன்னா இஷ்யூ கிடையாது.
சீங்க, அவ தான் சொன்னா என்னோட டிவோர்ஸ்க்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு அவ சொல்றா.
இதை நீங்க அவங்க ஒய்ஃபு கிட்ட கூப்பிட்டு இல்ல இல்ல அதை தான் சொல்றேன். அந்த டிவோர்ஸ் ஹெல்ப்ன்றது வந்து இப்போ அவங்களுக்கும் ரெண்டு பேரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆ,
இப்போ டிவோர்ஸ் இல்லை இல்லைங்க, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களுக்கு தெரியாம இருக்கட்டுமே.
அது நம்மளுக்கு தெரியாதுங்க. ஆ, நம்மளுக்கு தெரியாதுங்க.
அவங்க டிவோர்ஸ் வேணும் எனக்கு தேவைன்னு கேட்கும்போது இதை கோர்ட்டில் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
இன்னொன்று, இப்போ இந்த நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் போலீஸில் கொடுக்கறதால அவங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது.
ஆ ஆ
காரணம்னா இன்னும் அவங்களோட டிவோர்ஸ் கேஸ் ஸ்ட்ராங்காக தான் ஆகும் இல்லையா? இதை ப்ரூவ் பண்ணணும்ல.
ஆமாங்க, கரெக்ட். எஸ்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ரெண்டுமே பண்ணாமல் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அந்த வீடியோவை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணதுக்கு ரீசன்
ஆ ஆ ஆ
அவங்க
என்ன?
நம்ம பண்ணலையே, நம்ம அப்லோடே பண்ணலையே.
கூட சேர்ந்துட்டு
ஆ, நம்பர் 1 நான் வந்து கரெக்ட் பண்ணுறவங்கள ஃபர்ஸ்ட் வீடியோ எஸ், நம்ம வந்து அவங்களோட சஜஷனையும் நான் என்னோட சஜஷனையும் அது வந்து கரெக்டாக தான் நம்மளுக்கு அந்த நேரத்தில் தோணுச்சு. ஆனால் ரெண்டாவது வீடியோ வந்து நம்ம அங்கே இல்லவே இல்லை, நம்ம அது போடவே இல்லை. இன்ஃபேக்ட் அது வந்து டிலீட் பண்ணுங்கன்னு கேட்டதே நான் தான் அவங்கள.
ரெண்டுமே போடல.
ஆனால் உடனே டிலீட் பண்ணாங்க. உங்களுக்கு புரியுதா? அவங்க முழுசாக வந்து நம்மளுக்காகவும் இருந்திருக்காங்க, நம்மளும் அவங்களுக்காக இருந்திருக்கோம். ஆனால் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் மட்டும்தான். இந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி அஷ்மிதா யாரு, இவன் யாரு, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது அவங்களோட ரிலேஷன். நான் இன்ஃபேக்ட் விஷ்ணுவே வந்து நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், நீங்க ஏன் உங்க ஒய்ஃப் இங்க கூட்டிட்டு வர மாட்டீங்க?
விஷ்ணு பெரிய இன்ஃபுளுசர்னே தெரியாது.
நானும் ஒரு லேடிஸா இங்க இருக்கேன்ல, அவங்க ஏன் நீங்க கூட்டிட்டு வர மாட்டீங்க? அவங்க என்ன சொல்றேன் தெரியுமா, அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் வேற, எங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் வேற, அவங்க எங்கெல்லாம் செட் ஆக மாட்டாங்க.